மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியால் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்துக்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாளில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே இருந்து வாசிக்கின்றோம். விடுதலை பயண நூலிலே இருந்து. இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது பாஸ்கா நிகழ்ச்சி எவ்வாறு நிகழ்ந்தேற வேண்டும் என்று கடவுள் கொடுத்த கட்டளைகள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது, முறைமை தரப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், நாங்கள் பெரிய வியாழக்கிழமையிலே இதே வாசகத்தை தான் நாங்கள் முதல் வாசகமாக வாசித்து, பழைய பாஸ்கா புதிய பாஸ்கா, இயேசு கொண்டாடிய பழைய பாஸ்கா, இயேசு கொண்டாடிய பாஸ்கா, புதிய பாஸ்கா, நம்முடைய வாழ்க்கையிலே பாஸ்கா என்று நாங்கள் புதிய வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்பது நமக்கு செய்தியாக தரப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, எனவே நம்முடைய வாழ்க்கை ஒரு கடத்தல், பழையதிலே இருந்து புதுமைக்கு அது கடந்து செல்ல வேண்டும். புதிய வாழ்வுக்குள்ளே அது எப்பொழுதும் பரிணமிக்க வேண்டும். அதற்காகத்தான் அருட்சாதனங்கள் இருக்கிறது. பழமையை விட்டு நாங்கள் அடிக்கடி நாளுக்கு நாள் புதிய அனுபவங்களோடு ஆண்டவரை தேடி பயணிக்க நமக்கு அருட்சாதனங்கள் உதவி செய்கின்றன. அதிலே பச்சாத்தாபம், தேவ நற்கருணை இவை மிக மிக முக்கியமானவை. அனைத்து அருட்சாதனங்களும் தேவ நற்கருணைக்கே நம்மை அழைத்து செல்கின்றன. எனவே தேவ நற்கருணையில் இருந்து தான் அவை அனைத்தும் அருளை பெறுகின்றன. அனைத்தும் தேவ நற்கருணையை நோக்கியே நம்மை இழுத்து செல்கின்றன. எனவே இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமையிலே நான் ஒரு புதிய பாஸ்காவாக மாற வேண்டும், புதிய மனிதனாக மாற வேண்டும் என்கின்ற செய்தி வேண்டும். நமக்கு நாம் முயற்சிக்கிறோம், ஆனால் நாங்கள் விழுந்து விடுகிறோம். புனித பவுலடிகளார் சொல்லுவார், நான் 3 முறை ஆண்டவரிடம் மன்றான் என்னுடைய பலவீனத்தை அகற்றும்படி, ஆனால் என் அருள் உனக்கு போதும் என்று சொல்லி, எனவே நான் வலுவின்மையில் தான் வலுவற்றவனாக இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஆனால் நாங்கள் முயற்சிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் முயற்சிக்க வேண்டும். என்னுடைய பழைய நிலையிலே இருந்து, பாவ நிலையிலே இருந்து, பரிசுத்தமற்ற தன்மையிலே இருந்து நான் விலகி ஆண்டவருக்குள்ளே நான் போக முயற்சிக்க வேண்டும். முயற்சித்து பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக நான் ஒப்புரவாக நான் முயற்சிக்க வேண்டும். நான் புதிய பாஸ்காவாக ஒவ்வொரு நாளும் மாறுவதற்கு நான் முயற்சிக்க வேண்டும். அன்பான சகோதரங்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது. ஓய்வு நாளினுடைய முக்கியத்துவத்தை பறைசாற்றி அதை வைத்துக்கொண்டு பிறருக்கு போதனை செய்த பரிசேயர்களை, யூத தலைமையை இயேசு ஆண்டவர் சாடுகிறார். சட்டங்கள் எல்லாவற்றையும் விட மனிதன் முக்கியம். இன்றைக்கு நாம் வாழுகிற சூழலிலே, குடும்பத்திலே, பாடசாலையிலே, உறவினர்களுக்கிடையிலே, இன்னுமாக வேலை செய்கிற தளங்களிலே மனிதனுக்கு மதிப்பில்லாமல் போகிறது. மனித மாண்பு அற்று போகிறது. மனித மாண்பு குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே இயேசு ஆண்டவருடைய செய்தி என்னவென்று சொன்னால், சட்டங்களை விட, சம்பிரதாயங்களை விட, ஒரு சில சம்பிரதாயங்களிலே நாம் பார்த்தோமாக இருந்தால் கணவன் இறந்ததற்கு பிறகு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தாலியை வலுக்கட்டாயமாக கலத்தி கணவனுடைய நெஞ்சிலே போடுவார்கள். வலுக்கட்டாயமாக ஃபோர்ஸ் பண்ணி கலத்தி. இன்னுமாக குங்கும பொட்டை அழிப்பார்கள், ஃபோர்ஸ் பண்ணி அழிப்பார்கள். இவ்வாறான இந்த சம்பிரதாயங்கள் முக்கியம்தானா? ஏனென்று சொன்னால், மனிதன் முக்கியமா, சம்பிரதாயங்கள் முக்கியமா, சட்டங்கள் முக்கியமா, மனிதன் முக்கியமா என்கின்ற ஒரு மனித மாண்பு என்பது கடவுள் நம்மை படைக்கின்ற பொழுது தந்த கொடை. கடவுள் படைக்கின்ற பொழுது நமக்குள்ளே வைத்ததுதான் மனித மாண்பு, ஹியூமன் டிக்னிட்டி. அது என்ன மாண்பு? அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள்ளே இருப்பது அவருடைய உயிர் மூச்சு.
எனவே இதைவிட நாம் இன்றைக்கு மனிதர்கள் பலவாறான முறையிலே வாழுகிறார்கள். மனச்சாட்சி இல்லாமல் வாழுகிறார்கள், போதை கடிமைப்பட்டு வாழுகிறார்கள், பல பிரச்சனைகளோடு வாழுகிறார்கள். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், அவனுடைய ஆளுமையை மதிக்க. இன்றைக்கு பாருங்கள், எத்தனையோ மனிதர்கள் ஆளுமை கொலை செய்கிறார்கள். எப்படி ஆளுமை கொலை செய்வது? போய் இவரை பற்றி, எனக்கு விருப்பமில்லாதவரை பற்றி இந்த உலகம் முழுவதும் தப்பாக சொல்லித் திரிவது, அவரை பற்றி குறை சொல்லித் திரிவது, அவரை பற்றியான தேவையில்லாத கதைகளை பரப்புவது. அவர் ஒரு மனிதன் அப்படியே உருவம் மட்டும்தான் இருக்குமானால் உள்ளுக்குள்ளே நாங்கள் மனிதனை ஆளுமை கொலை செய்து விடுவோம். இன்றைக்கு இயேசு ஆண்டவர் எதை குறித்து காட்டுகிறார் என்று சொன்னால், நாம் வெளியே ஆடம்பரமாக செய்கின்ற சட்டம் சார்ந்த செயல்களை அல்ல, மாறாக நம்முடைய உள்ளம் மனிதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற, மனிதனை மதிக்கின்ற, விடுதலை கொடுக்கக்கூடிய, சாந்தி கொடுக்கக்கூடிய, மனதுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய இந்த விடயங்களைத்தான் ஆண்டவருடைய நாளிலே எதிர்பார்க்கிறார். எனவே தான் இயேசு சொல்லுகிறார், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல வாழ்வையை நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இயேசுனுடைய இருதயத்தை நாங்கள் நினைக்கிற நாள். நம்மை நம்முடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுப்போம். அத்தோடு இரக்கம் உள்ளவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். இன்னுமாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுது, மனிதனை மனிதனாக மனித மாண்போடு ஏற்றுக்கொள்ள பழகுங்கள் என்கின்ற அந்த விடயங்களை உள்வாங்கியவர்களாக புதிய பாஸ்காவாக நாம் வாழ மாற அருள் கேட்டு மன்றாடுவோம். ஆமென்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.